அனைத்து மஞ்சள் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன வருஷம் இதே காலகட்டத்தில் ஆத்தூர் வேளாண் சங்கத்திலேருந்து மஞ்சள் என்ன விலைக்கு விற்பனையாச்சு, இந்த வருஷம் என்ன விலைக்கு விற்பனையாயிருக்குது அப்படிங்கிற தகவல்களை பார்க்க போகிறோங்க. இதே போன ஆண்டு ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட விரலி மூட்டை 15,466 ரூபாயில இருந்து 19,939 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இதே இப்போ ஏப்ரல் 2025 பார்த்தீங்கன்னா 14,169 ரூபாயில இருந்து 17,929 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட அதிகபட்ச விலைக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா கிட்டத்தட்ட கம்மியாக இருக்குது இந்த வருஷம். அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 14,569 ரூபாயில இருந்து 16,516 ரூபா வரைக்கும் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் விற்பனையாக இருக்குதுங்க. அதே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12,189 ரூபாயில இருந்து 15,661 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கம்மியாக இருக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து கிழங்கு மஞ்சள் வந்து அதிகபட்ச விலையில் 1000 ரூபா கம்மியாக இருக்குங்க. அதே மாதிரி பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 15,689 ரூபாயிலிருந்து 30,096 ரூபா வரைக்கும் போன வருஷம் ஏப்ரல் மாதம் விற்றுருக்குதுங்க. அதே இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா 26,899 ரூபாயில இருந்து 28,509 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 1,500 ரூபா விலை கம்மியாக இருக்குதுங்க இந்த வருஷம். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மேலும் எங்ககிட்ட சிசிடிவி கேமரா, அனைத்து விதமான கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், கம்ப்யூட்டர், லேப்டாப், நீங்கள் விவசாயத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ பயன்படுத்துகிற எலக்ட்ரிக்கல் கேபிள்ஸு, ஒயர்ஸு எல்லாமே பிராண்டட் மட்டும் தான் நான் பண்ணிட்டுருக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா மிக குறைந்த விலையில் நம்மகிட்ட கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோவிலே நம்ம நம்பர் கொடுத்துருக்குறேங்க, அது கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுசும் நம்ம வந்து கொரியர் பண்ணிகிட்ருக்கிறேங்க. யாருக்கு வேணாலும் பண்ணிக்கலாங்க. வாரண்டி சர்வீஸோடு பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு மஞ்சள் விவசாயியாக இருந்தால் உங்கள் பகுதியில் மஞ்சள் என்ன விலைக்கு விற்பனையாகுது, இல்லை நேரடியாக வந்து தோட்டத்தில் வாங்குறவங்க வந்து எவ்வளோக்கு வாங்குறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஏக்கர் மஞ்சள் சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எவ்வளோ ஈல்டு வருது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரிக்கோ இல்லை வந்து பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கோ வந்து ஒரு விவசாயியுடைய உழைப்பு என்னென்னு தெரிய வருங்க. நன்றி, வணக்கம்.